பஞ்ச கோஷம் அப்படின்னா என்னன்னா, இந்த 5 கோஷங்களில் ஏற்படும் குளறுபடிகளும் உடலை பற்றிய விஞ்ஞானம் புரியும் பொழுது நோய்கள் குணமாகிறது. எது நடந்தாலும் எது நடக்காட்டியும், பணம் இருந்தாலும் இல்லாட்டியும், எது எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் 4 கல்யாணம் பண்ணுங்க, 4 பேர் ஏமாத்திட்டு போயிட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? மருந்து வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு, எல்லாம் வேஸ்ட்டுங்க. தண்டம். எதுக்கு தண்டம்? இங்க விஞ்ஞானம் அப்படிங்கிறது ராக்கெட் வர்றது மட்டும் விஞ்ஞானம்லாம் கிடையாது. ஒவ்வொரு வினாடியும் தேவைப்படுகிறது. 24 மணி நேரம் தேவைப்படுது. உங்க பாட்டி விஞ்ஞானி, உங்க தாத்தா விஞ்ஞானி, மதிக்கிறதே இல்லை யாருமே. இந்த வியாபாரிகள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நல்ல விஞ்ஞானி எல்லாம் கெட்ட விஞ்ஞானின்னு சொல்லி எல்லாத்து மேலே கேச போட்டு எல்லாத்துக்குமே புரிந்து கொண்டால் உங்களது பிரச்சனைகள் தீரும். இந்த விஷயத்தை புரிந்து கொள்வதுதான் விஞ்ஞானமய கோஷம். பஞ்ச கோஷம் அப்படின்னா என்னன்னா, அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். நாம் பார்க்க இருக்கும் கோஷம் விஞ்ஞானமய கோஷம். விஞ்ஞானமய கோஷம்னு என்னன்னா science. அதாவதுங்க, பல பேர் நீங்க என்ன தப்பா புரிஞ்சிருக்கீங்கன்னா, science அப்படிங்கிறது சயின்டிஸ்ட் மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும். நீ என்ன பெரிய சயின்டிஸ்ட் மாதிரி பேசுறேன்னா புரிஞ்சுக்கங்க, வாழ்வதற்கு science தேவை, அறிவியல். ஆமாங்க, புரிஞ்சுக்குங்க. உடலை பற்றிய விஞ்ஞானம் புரியும் பொழுது நோய்கள் குணமாகிறது. ஓகே, இப்படி என்ன பண்ண தேடு தேடுன்னு தேடணுங்க. எனக்கு புரிஞ்சிருச்சுங்க. எக்ஸாம்பிள் சொல்கிறேங்களேன், உங்களுக்கு புரியுறக்கா சொல்கிறேன். சளி வருதுல்ல, சளி வருது, இருமல் வருது, மூக்கு ஒழுகுது. பொதுவாக நம்ம என்ன நினைக்கிறோம்? அது ஒரு நோயின்னு நினைக்கிறோம். அப்போ என்ன அர்த்தம்? உங்களுக்கு விஞ்ஞானம் புரியவில்லை. அப்போ நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறீங்க, மருந்து சாப்பிட்றீங்க. என் பையனுக்கு 7 வருஷமாக சளிங்க, எல்லா டாக்டரும் கூப்பிட்டு போயிட்டேங்க, வந்துட்டு இருக்கு, அப்படிதான் வரும். எப்பொழுது மூக்கு வழியாக தூசுக்கள் உள்ளே செல்கிறதோ நுரையீரலுக்கு, காரமான சாப்பாடு சாப்பிட்றீங்களோ, பிடிக்காத சாப்பாடை சாப்பிட்றீங்களோ, குப்பையான ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்களோ, காற்றுல தூசு இருக்குதோ, குப்பை இருக்குதோ, புரிஞ்சுக்குங்க, வைரஸ் இருக்கோ, இது மூக்கு வழியாக கெட்ட விஷயம் நுரையீரலுக்கு போகும்போது நுரையீரல் ஐயோ வந்துருச்சுன்னு சொல்லி தூக்கி வெளியே வீசும் பொழுது உங்களுக்கு சளி வரும், தும்மல் வரும், இருமல் வரும். இது இந்த அறிவு, இந்த ஞானம், இந்த விஞ்ஞானம் எப்பொழுது புரிகிறதோ இனிமேல் சளி வரும்போது சிந்திட்டு போவீங்களே தவிர இதுக்கு வைத்தியம் பார்க்க மாட்டீங்க. புரிஞ்சுங்களா? அப்போ சளி என்பதை பற்றி விஞ்ஞானம் தெரியாத பொழுது அது நோய், உங்கள் பிரச்சனையை அதிகம் பண்ணுது, செலவு வைக்குது. சளி என்பதை புரிந்து கொண்டவுடன் ஒரு ரூபா செலவு இல்லாமல் சரி பண்றீங்க. விஞ்ஞானி, சளி விஞ்ஞானி. வாந்தி வருது, ஐயோ வாந்தி வந்துருச்சுன்னு ஓடுறீங்க. வாந்தின்னா என்ன? எப்போ வயிற்றுக்கு துரோகம் செய்கிற, உடம்புக்கு துரோகம் செய்கிற ஒரு உணவு உள்ளே போகுதோ, தேவையில்லாத உணவு, அதிகமாக சாப்பிட்ற உணவு, குப்பையான உணவு, உங்கள் உடம்புக்கு ஒத்து வராத அது உள்ளே போய் டிஸ்டர்ப் பண்ணுற உணவை மட்டும்தான் வயிறு தூக்கி வாந்தியாக வீசும்.
எப்போ வாந்தி வருதோ உடம்பு தெளிவாக இருக்குது, இப்போ இந்த சாப்பாடு தேவையில்லைன்னு. அதை ஏங்க உள்ளே வச்சுக்கிறீங்க? அப்போது அந்த விஞ்ஞானம் எனக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ எனக்கு வாந்தி வந்தால் நான் போய் வாந்தி எடுத்துகிட்டு பேசாமல் உட்காந்துருப்பேன், நான் விஞ்ஞானி. இப்போ விஞ்ஞானம் தெரியாத ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஐயோ என் குழந்தைக்கு வந்து வாந்தி வந்துருச்சுன்னு எடுத்துகிட்டு ஓடுறீங்க. Petrol waste, car waste, fuel waste, tollgate waste, hospital waste, மருந்து வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு, எல்லாம் வேஸ்ட்டுங்க. தண்டம். எதுக்கு தண்டம்? விஞ்ஞானம் புரியவில்லை, வாந்தியின் விஞ்ஞானம் புரியவில்லை. ஒருத்தருக்கு தனி தனியாக மலம் போகுது, லூஸ் மோஷன், டிசென்ட்ரி, டயரியா. உடனே ஓடுறாரு ஹாஸ்பிட்டலுக்கு. ஐயோ என் குழந்தைக்கு வந்துருச்சுங்க, காலையில் பார்த்தீங்கன்னா தனி தனியாக போச்சுங்க அப்படின்னு ஓடுறாரு. அப்போது குடலில் எப்போ குப்பை அதிகமாகுதோ அது என்ன பண்ணுது, குடலை க்ளீன் பண்ணுது. அப்போது வயிற்றால போனால் அது குடல் சுத்தம் செய்யும் விஞ்ஞானம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா இனிமேல் என்ன பண்ணுவீங்க? வயிற்றால போச்சா சரி போயிட்டு வாப்பா, தண்ணி குடி, ரெஸ்ட் எடு, சுடு தண்ணி குடி, போயிட்டு வா. 4 முறை போச்சா, தீந்து போச்சா, முடிஞ்சிருச்சு. science, விஞ்ஞானம் புரிஞ்சுக்கங்க. விஞ்ஞானம் அப்படிங்கிறது ராக்கெட் வர்றது மட்டும் விஞ்ஞானம்லாம் கிடையாது. புரிஞ்சுக்கங்க, விஞ்ஞானம் நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு வினாடியும் தேவைப்படுகிறது. 24 மணி நேரம் தேவைப்படுது. அதனால விஞ்ஞானி அப்படின்னா பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க. உங்க பாட்டி விஞ்ஞானி, உங்க தாத்தா விஞ்ஞானி, மதிக்கிறதே இல்லை யாருமே. உங்களுக்கு எல்லாம் தெரியும், மதிக்கிறதே இல்லை. கிராமத்தில் போய் பாருங்க, பாட்டி குழந்தைய தூக்கி காலை தூக்கி தலைகீழா போட்டு ஆட்டுவாங்க, விஞ்ஞானி. தூக்கி வீசி பிடிப்பாங்க, விஞ்ஞானி. கவுத்து வச்சு தாடை வச்சு அப்படி முதுகில் தடவுவாங்க, அந்த குழந்தைக்கு நோயெல்லாம் குணமாயிரும், விஞ்ஞானி. இப்படி நல்ல விஞ்ஞானிகளில் எல்லாம் குறை சொல்லி அரசாங்கம், இலுமினாட்டிகள், இந்த வியாபாரிகள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நல்ல விஞ்ஞானி எல்லாம் கெட்ட விஞ்ஞானின்னு சொல்லி எல்லாத்து மேலே கேஸை போட்டு எல்லாத்துக்குமே அண்ணாத்தரிசுன்னு சொல்லி எல்லாத்தையும் காலி பண்ணி மூட்டை கட்டி அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கெட்ட விஞ்ஞானிகள். காய்ச்சல் வருதா ஊசி போட்டுக்கோ, கெட்ட விஞ்ஞானி. ரெஸ்டடு நல்ல விஞ்ஞானி. வீட்டில் குழந்தை பெற்றுக்கோ, நல்ல விஞ்ஞானி. வீட்டில் குழந்தை பெற்றுக்காத, கெட்ட விஞ்ஞானி. இப்படி எல்லாமே கெட்ட விஞ்ஞானி தான் இங்கே இருக்கிறதெல்லாம். அப்போது விஞ்ஞானம் தெரிஞ்சாதான் இனிமேல் இந்த உலகத்தில் வாழ முடியும். அப்போ விஞ்ஞானம் தெரியாத பொழுது நான் இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டேன், நான் அதை கற்றுக்கொண்டேன், மெனக்கட்டேன். அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகும். ஆமாம், டைம் அதிகமாகுங்க, சும்மாலாம் இல்லைங்க. நீங்கள்லாம் ஏன் கற்றுக்கிறதே இல்லைன்னா அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லை, அதுக்கு இம்பார்ட்டண்ட்டே கொடுக்கறது இல்லை, முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. வேலை வேலை, காசு காசு, பேங்க்கு அக்கௌண்ட்டு, இஎம்ஐ சுற்றிட்டு இருந்தீங்கன்னா வாங்க இந்த உலகத்தில் வாழ வந்ததே ஹாப்பியாக வாழ்கிறக்கும் கற்றுக்கிறக்கும் தான். அனுபவம் தான் வாழ்க்கை. எப்பொழுது அனுபவம் தான் வாழ்க்கை என்று தெரிகிறதோ உங்கள் வாழ்க்கையை மாறிவிடும்.
ஆமாங்க, பாருங்க, எங்கிட்ட பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க, அனுபவம் இருக்குங்க. இந்த உலகத்தை நான் அனுபவிச்சிருக்கிறேன், அந்த அனுபவம் இருக்குது எனக்கு, அது போதும் சொல்கிறேன். அனுபவம் தான் சொத்து, புரிதல் தான் சொத்து. இப்படி நான் சிறு வயதில் பல நோய்களால் பாதிக்கப்பட்ட நான் பிறரை குறை சொல்லாமல் நான் கற்றுக்கிட்ட நோயெல்லாம் குணமாய் நல்லா இருக்கிறேங்க. அப்புறம் என்னாச்சு தெரியுமா? உடம்பு நல்லா இருக்குது, மனசு கஷ்டப்படுது, டென்ஷன் வருது, கோவம் வருது, பயம் வருது, சில பேர்த்த கொலை பண்ணலான்னு தோணுது, தற்கொலை பண்ணிக்கலான்னு தோணுது. நடந்துச்சுங்க, உண்மையெல்லாம் நடந்துச்சுங்க. எனக்கு துரோகம் பண்ணவங்களை கொலை பண்ணுற அளவுக்கு நான் போயிருக்கிறேன், நானே தற்கொலை பண்ணலான்னு போயிருக்கிறேன். ஏன்? எனக்கு மனதை பற்றி புரியவில்லை. அப்புறம் தான் மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆராய்ச்சி செய்தேன். விபாசனாங்கிற 10 நாள் வகுப்புக்கு போனேன். பிரம்மகுமாரிகள் இயக்கத்தில் போய் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். பல புத்தகங்கள் படித்தேன், பல குருநாதரை பார்த்தேன், பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். ஆமாங்க, கந்தசாமி முதலியார் உட்பட பல புத்தகங்கள் படிச்சிருக்கிறேங்க. நிறைய புத்தகங்களில் நிறைய விஷயங்கள் மனசை பற்றி நிறையா விஷயங்கள் புரிஞ்சுக்கங்க. நான் மனசை பற்றி புரிஞ்சுக்கிட்டது ஒரு குருநாதர்கிட்ட இல்லை, பல குருநாதர்கள், பல புத்தகங்கள், பல வகுப்புகள். இங்கெல்லாம் போகும் பொழுது கடைசி என்ன புரிஞ்சுதுன்னா, மேல் மனம்னா என்ன, நடுமனம்னா என்ன, கீழ் மனம்னா என்ன, கான்சியஸ், சப்கான்சியஸ், சூப்பர் கான்சியஸ்னு மனதை பற்றி புரிந்து கொண்டேன். மனம்னா என்ன, புத்தின்னா என்ன, இதுக்குள்ள என்ன வித்தியாசம், அது இப்படி வேலை செய்யுது, இப்படி வேலை செய்யுது, நம்ம ஏன் மனசுக்கு பிடிக்காம வாழ்றோம், நம்ம ஏன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு சொல்லி மனதை பற்றி ஆராய்ச்சி செய்தேன். அந்த விஞ்ஞானம் எனக்கு புரிந்து விட்டது. என் மனதை எப்படி நான் ஒழுங்காக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற விஞ்ஞானத்தை புரிந்து கொண்டேன். என் மனம் அதன் பிறகு எப்பொழுதுமே 24 மணி நேரமும் ஹாப்பியாக இருக்கிறது. ஆமாங்க, நான் மனசால எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டிருக்குங்க. அதாவது எக்ஸ்ட்ரீம் என்று கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் புரிஞ்சதுக்கு அப்புறமா நான் பல வருடமா, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு சுமார் 15 வருஷமா நான் ஹாப்பியாக வாழ்கிறேன். எது நடந்தாலும் புரிஞ்சுக்கங்க, முக்கியமான விஷயம், எது நடந்தாலும் எது நடக்காட்டியும், பணம் இருந்தாலும் இல்லாட்டியும், எது எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ஹாப்பியாக வாழ தெரிஞ்சா நீங்கள் மனதின் விஞ்ஞானி. அப்புறம் அதெல்லாம் கண்டுபிடிச்சு அப்புறம் உடம்பு நல்லா இருக்கு, மனசு நல்லா இருக்கு. அப்புறம் என்னாச்சு, எனக்கு இந்த பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரில. ஏகப்பட்ட கடன், கோர்ட்டில் மஞ்சள் நோட்டீஸ், அது இது, கடன்காரங்க தொந்தரவு, அது இதுன்னு போய் எல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனை வந்து பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரில, எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரில, அடுத்த சாப்பாட்டுக்கு வழி இல்லை. இப்படி பணம் சம்பந்தப்பட்ட உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் அனுபவிச்சிருக்கிறாங்க. பங்கு சந்தையில் ஏமாந்தது உட்பட உலகத்தில் நிலமெல்லாம் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கோ எல்லாத்தையும் அனுபவிச்சு அதுக்கப்புறம் அதை ஆராய்ச்சி பண்ணி அந்த விஞ்ஞானம் தெரிஞ்ச உடனே பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சோடனே, எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி பணத்தை மேனேஜ் பண்ணுறது தெரிஞ்சோடனே, இப்போ நான் பணம் இல்லை அப்படின்னு இல்லைங்க. அதே சமயத்தில் தேவையில்லாமல் சேர்த்து வைக்கிறது இல்லைங்க. எப்போ வேணுமோ எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ என்னாச்சு? பணம் சம்பந்தப்பட்ட வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு இப்பொழுது இல்லை. ஏனென்றால் அந்த விஞ்ஞானம் நமக்கு புரிந்து விட்டது. ஆமாங்க, சில பேர் சொல்லுவீங்க, 4 பிஸ்னஸ் பண்ணுங்க, எல்லாமே நஷ்டங்க, ஊரில் யாருமே சரியில்லை. நீங்கள் சரியில்லை, உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ண தெரியலை. 4 கல்யாணம் பண்ணுங்க, 4 பேர் ஏமாத்திட்டு போயிட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்? உங்களுக்கு இன்னொருத்தரோட வாழ தெரியல. புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பிறரை குறை சொல்வதை விட்டுவிட்டு உங்களுக்கு புரியவில்லை என்ற அந்த விஷயத்துக்கு வந்தால் நீங்கள் விஞ்ஞானி. விஞ்ஞானமய கோஷம் அப்பொழுதுதான் ஒழுங்காகும். அப்புறம் உறவுகள் நிறைய சிக்கல் வந்துச்சுங்க. திருமண வாழ்க்கையில், உறவுகளில், நண்பர்கள் வட்டத்தில், வீட்டில், இது மாதிரி எனக்கு என்னாச்சுன்னா மற்றவங்களோட பழகும் பொழுது நிறைய கஷ்டம் வந்துச்சு. இவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க, இவங்க நம்மளை துன்பத்தை கொடுக்குறாங்க, நம்மளுக்கு நல்லதானே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையில் ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா தான் உறவுகளை எப்படி ஒழுங்கு செய்கிறதுங்கிறத நான் கற்றுக்கொண்டேன். அதன் பிறகு இப்பொழுது உறவுகள் அப்படின்னா சொந்தக்காரங்களை பற்றி நான் சொல்லிங்க, இன்னொரு மனிதரோடு பழகுவது எனக்கு இப்பொழுது ஈஸியாக இருக்கு. ஏன்னா எனக்கு புரிஞ்சிருச்சு விஞ்ஞானம். அதைத்தான் ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியான்னு புக் எழுதியிருக்கிறாங்க. இந்த உடம்பை பற்றிய விஞ்ஞானத்தின் பெயர் என்னன்னா அனட்டாமிக் தெரப்பி சிகிச்சை, செவி வழி தொடு சிகிச்சை. அதுதான் உடம்பை பற்றிய விஞ்ஞானம். மனம் சம்பந்தமா ஒரு சப்ஜெக்ட் வச்சிருக்கு, அதுக்கு பேர் மனதின் மனம், ஸ்மெல் ஆஃப் the mind. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம என்ன பண்ணணும், விஞ்ஞானி ஆகணும். வேற வழி இல்லைங்க. விஞ்ஞானி ஆனீங்கன்னா பொழைச்சிக்கலாம், இல்லை கஷ்டம்தான் படணும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், யாரோ வந்து நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை காப்பாற்றிக்கலாம். இப்போ புரிஞ்சுங்களா? அப்புறம் இதெல்லாம் செஞ்சு என்ன பண்ண, வகுப்பு நடத்திட்டு இருக்கிற சட்ட சிக்கல்கள் வந்துச்சு. எனக்கு சட்டத்தை பற்றி தெரியல. அப்போ கொஞ்சம் ரொம்பலாம் கஷ்டப்படல, கொஞ்சமாக கொஞ்சமாக ரொம்ப கொஞ்சமாக கஷ்டப்பட்டேன். உடனே ஏற்கனவே இந்த ஃபார்முலா தெரியுமா இல்லையா, ஒரு பிரச்சனை வந்தால் நாம் யாரையும் குறை சொல்லக்கூடாது, கற்றுக்கணுங்கிற ஃபார்முலா தெரிஞ்சப்போ தான் சட்ட சிக்கல் வந்துச்சு. உடனே அடுத்த வினாடி சட்டங்களை பற்றி புரிந்து கொண்டேன். இப்பொழுது ஹாப்பியாக இருக்கிறேன். இப்போ சட்டம் என்னை டிஸ்டர்ப் பண்ண முடியலை. புரிஞ்சுக்குங்க. பிறரை குறை சொல்வதை விட்டுவிட்டு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் விஞ்ஞானமய கோஷம். இந்த விஞ்ஞானமய கோஷம் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குதோ அந்த அளவுக்கு சிக்கல் வராதுங்க. உதாரணத்துக்கு எங்கள் வீட்டில் ஒரு பூனை குட்டி போட்டுருச்சு. நான் திடீர்னு 10 நாள் வீட்டில் இல்லை, திடீர்னு வந்து பார்க்குற ஒரு குட்டி இருக்குது, ஒரு பூனை இருக்குது, புதுசாக வந்திருக்கு. நான் உள்ளே வந்து என்னை பார்த்து ஓ அப்படிங்குது, பயப்படுது, என்னவோ பண்ணிடுவோன்னு ஒன்று. நான் சரி பாவம்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு சாப்பாடு வச்சு, சாப்பாடு பக்கத்தில் கொண்டு போய் பால் வைப்பேன், ஆ கத்தும், பயப்படுது, சாப்பாடு வைக்க வரேன் அப்படின்னு தெரியாமல் பூனையை தொட போகிறேன்னு நினச்சி, குட்டி பூனையை தூக்க போகிறேன்னு நினச்சிக்கிச்சு.
அப்புறம் 4 தடவை 5 தடவை பால் வச்சு அதுக்கு தேவையான உணவு வச்சோன்னே அப்புறம் அது புரிஞ்சிருச்சு. ஓஹோ, இவன் ரொம்ப நல்லவன் போல் இருக்கு, சாப்பாடெலாம் வைக்கிறான் பாருங்க. புரிஞ்சோடனே அதுக்கப்புறம் அந்த பக்கம் பூனை இருக்கும், இந்த குட்டி இருக்கும், நான் பக்கத்தில் போவேன், ஒன்றுமே பண்ணாது, பார்த்துட்டு இருக்கும். ஏன் பார்க்குது? புரிஞ்சிருச்சு, இவன் அந்த பூனையை, நம்ம குட்டி பூனையை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான், நல்லவன், இதை ஹெல்ப் பண்ணுறான் அப்படி புரியுறதுக்கு ஒரு 4 நாள் ஆச்சுங்க. இப்படி நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. அதாவது ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், புரிந்து கொண்டால் உங்களது பிரச்சனைகள் தீரும். இந்த விஷயத்தை புரிந்து கொள்வதுதான் விஞ்ஞானமய கோஷம். இனிமேல் உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம உயிரோட காப்பாற்றணும்னா மன உளைச்சலை, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி வந்து நாம சமாளிக்கிறதுன்னு கத்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பள்ளியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, கல்லூரியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பதில்லை, யாருமே சொல்லிக் கொடுக்கறது இல்லைங்க. சினிமாவில், டிவியில, நாடகத்துல அதெல்லாம் ஸ்ட்ரெஸ் அதிகம் பண்றதுக்கு தான் சொல்லி தராங்களே தவிர குறைக்கிறதுக்கு யாருமே சொல்லி தரலைங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் தெரப்பி அப்படின்னு ஒரு ஆன்லைன் வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தினமும் மாலை 7 மணி முதல் 9 மணி வரை 10 நாள்ல ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல்னா என்ன, அது யாருக்கெல்லாம் வரும், அப்படி வந்தா என்னமெல்லாம் நடக்கும், அதை எப்படி நம்ம இயற்கை முறையில் சரி பண்றதுக்கிற தெளிவான ஒரு விளக்கமான ஒரு வகுப்பு இது வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமான வகுப்புங்கிறனால ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தயவு செய்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜில் போய் நீங்க புக் பண்ணலாம் ஆன்லைன் மூலமா. அப்படி இல்லைன்னா தொலைபேசி மூலமா நீங்க கூப்பிட்டு புக் பண்ணலாம். இந்த புக்கிங் தெரியாதவங்க மட்டும் 8220667120ங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.